எல்லாருக்கும் வணக்கம். நான் தனா சமையலேருந்து தனா பேசுகிறேன். இன்றைக்கி காரப்பொடி கருவாடு வச்சு ஒரு குழம்பு வைக்க போகிறேங்க. அதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துக்கலாம்.
அதுலேயே வந்து
நான் மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயம் நிறைய பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு பூண்டை வந்து தட்டி வச்சுருக்கேங்க. இதுதான் காரப்பொடி கருவாடு.
ஆமாங்க சார், ஆமாம். இருபது லிட்டர் கேனில் நீங்கள் பத்து கிலோ ஐஸ் நல்லா வச்சுக்கிட்டு சூடு இருந்தால் லைட்டாக போட்டு நீங்கள் மூடி வச்சிங்கன்னா டுவெண்ட்டி மினிட்ஸில் உங்களுக்கு ஒயின் வந்துடும்.
தக்காளி மூணு தக்காளி வந்து அரைச்சி வச்சுருக்கேங்க. ஒரு லெமன் சைஸ் அளவு புளி ஊற வச்சுருக்கேன். நான் கத்திரிக்காய் போடுறேங்க. உங்களுக்கு ஆப்ஷன் தான், வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க.
ஒயின் ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் அதை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துக்கலாம் ஃபுட்டை.
மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள்,
அது வந்து உங்களுக்கு ஐஸ் பார்த்தீங்கன்னா ஒயின் நல்லா ஸ்பார்க்கிள் ரீச் ஆகிடும்.
வெங்காயத்தாளுங்க. இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. அதில் நூறு எம்எல் வந்து கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கோங்க.
ஆமாம் ஆமாம் சார், ஆமாம்.
கருவாட்டு குழம்பு மீன் குழம்புனா கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாக இருந்தால் தான் டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இப்போ கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாம்.
இல்லை
பூண்டையும் போட்டுக்கோங்க. வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கும் போது ஒரு மணம் நல்லா சூப்பராக இருக்குங்க. அந்த அரோமா.
கேஸ் இருக்கிறதா சார்
வெங்காயம் நல்லா வதங்கட்டங்க. அப்போ தான் கருவாட்டு குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சைடில் வெட்டிக்குங்க. இது க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸிங்க. வாழை நறுக்கிக்குங்க. இந்த சைடு மேலே தலை பகுதி, அவ்வளோதாங்க க்ளீன் பண்ணுறது. இப்போ நம்ம எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு பார்த்துடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். நான் மூணு தக்காளி போட்டிருக்கேன். ஒரு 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 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டு அரைச்சி வச்சுருக்கேங்க. இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கூடவே நம்ம நறுக்கி வச்ச கத்திரிக்காவும் போட்டுக்கோங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கலாம். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேங்க. அதையும் இதில் போட்டுக்கோங்க. இந்த மிளகு சீரகம் அரைச்சி போட்டால் தாங்க இந்த குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். சளி இருமல் இருந்தால் கூட சரியாயிடும். இது நல்லா வதங்கட்டும் இந்த எண்ணெயிலேயே. இது நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் மிளகாத்தூள் கம்மியாக தாங்க போட்டிருக்கேன், ஏன்னா மிளகு போட்டிருக்கிறதுனால. கூடவே உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா இந்த எண்ணெயிலே வதங்கட்டோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ புளியை கரைச்சி வச்சுருக்கேன். புளி மிக்சி அலசின தண்ணியெலாம் இப்போ இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிக்கிட்டாங்க. பச்சை வாசனைலாம் போன பிறகு அதுக்கப்புறம் பார்க்கலாம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சுங்க. இப்போ கருவாடு போடணும். முன்னாடியே கருவாடு போடக்கூடாதுங்க. கருவாடு போட்டிங்கன்னா கரைஞ்சிரும். அதனால தான் லாஸ்ட்டில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருக்கும் போது இந்த கருவாடு போடணுங்க. அப்போ தான் குழம்பும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த வெங்காயத்தாளும் இதில் போட்டுடலாம். அவ்வளோதாங்க. லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கொதிக்கிட்டோங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். அவ்வளோதாங்க. சூப்பரான காரசாரமான காரப்பொடி கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.